கொஞ்சம் கம்மி. இப்ப அதுக்கு என்ன?
நீங்க எவ்வளவு நல்லவரு.
ஓ மேல.
இப்போ ஒரு வீடியோ பாத்தீங்க இல்லைங்க, அந்த வீடியோ வந்து எனக்கு ஒருத்தவங்க ஷேர் பண்ணியிருந்தாங்க. அது கூட சேர்ந்து seeman அவர்கள் பேசின ஒரு கட்டு வீடியோ மட்டும் அனுப்பியிருந்தாங்க நேத்து. அதை நீங்க எப்படி கனெக்ட் பண்ணிக்குவீங்கன்னு தெரியல. seeman அவர்கள் என்ன பேசியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, பதினஞ்சு வருஷமா எனக்கு ஒருத்தி தொல்லை கொடுத்துட்டு இருந்தா, ஆனா வந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு கேர்ள்ஸ் ஃபாலோவர்ஸ் அதிகமா இருக்காங்க, அதனால நான் இடும்பாவன் கிட்ட சொன்னேன், don't worry தம்பி, பி ஹாப்பி அப்படின்னு சொல்லி சொல்றாரு. கருமண்டா, இதெல்லாம் கட்சியா? அந்த கட்சியில அதாவது படத்துக்கெல்லாம் போனீங்கன்னா காஷன் சொல்லுவாங்க இல்லையா, இது ஃபேமிலி ஆடியன்ஸ் பாக்குற படம், இது எயிட்டீன் பிளஸ் தான் பாக்குற படம், இது குழந்தைகளுக்கான படங்கள் அல்ல அப்படின்லாம் சொல்லுவாங்கல்ல. அதே மாதிரி அண்ணனுடைய மீட்டிங்ஸ் யாருமே பிள்ளைங்களை கூட்டிட்டு போகாதீங்க, திருமணம் ஆகாத பெண் பிள்ளைகளை தயவு செய்து கூட்டிட்டு போகாதீங்க அப்படின்னு காஷன்ஸ் போடணும். அந்த அளவுக்கு கேவலமா பேசிட்டு இருக்காரு, அப்படிலாம் பேசிட்டு இருக்காரு. நானே மியூட் போட்டு தாங்க சொல்றேன், எடிட்டர் மியூட் போட வேண்டிய அவசியம் இல்லை. இப்படிலாம் பேசிட்டு இருக்கிறாரு. இதெல்லாம் எப்படி கை தட்டி ரசிச்சு கேக்குறீங்கன்னே புரியல. சரி, அதையும் தாண்டி இவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, பி ஹாப்பி அப்படின்னு இடும்பாவன்ட்ட சொன்னாராம். வெளியில இருந்தவங்க தான் விஜயலட்சுமி. அவங்களுக்கு நீங்க வந்து ஆயிரம் பொய் கதைகளை கட்டி அவங்க அசிங்கப்படுத்துனீங்க, அது வேற, அதை அவங்க ப்ரூஃப் பண்ணும், அது உங்களுக்குள்ள பர்சனல் அப்படின்னு நாங்க எடுத்துக்கிட்டா கூட, இதுல வந்து இந்த பெண்ணை பத்தி நம்ம பேச விரும்பல, அவங்க பேச வேணாம்னு சொல்லிட்டாங்க. ஆனா அவங்க வந்து எந்த இடத்துலயுமே எங்களுக்குள்ள ஒண்ணும் இல்லைன்னா சொல்லல, எங்களை பத்தி பேசாதீங்க அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. அப்ப ஏதோ நடந்திருக்குங்கிறப்போ உங்க கட்சி சார்ந்த பெண் ஒண்ணும் கண்டுக்காதடா, பி ஹாப்பின்னு நீங்க சொல்றீங்க அப்படின்னா உங்க கட்சியில பெண்கள் எப்படி பயணிப்பாங்க, அதை மட்டும் எங்களுக்கு சொல்லுங்க. அப்ப நீங்க எந்த கட்சிக்கும் மாற்று இல்லை, எல்லா கட்சியிலயும் ஏதாவது ஒரு கேவலம் இருக்கு, அது என்கிட்டயும் இருக்கதான் செய்யணும்னு முட்டு கொடுக்க வந்தீங்க அப்படின்னா தயவுசெய்து நீங்க மாற்று எல்லாம் கிடையாது. நீங்க அதுலயும் நீங்க வந்து நான் இளைஞர், ஊர்ல இருக்கிற நல்லா வந்து அண்ணா அண்ணான்னு கூப்பிட்டு திரியிறது, அப்புறம் ஊர்ல இருக்க வயசானவங்களாம் உங்களை அண்ணா அண்ணான்னு கூப்பிட்டு இருப்பாங்க, என்ன கருமன்னு தெரியல. அப்போ இளைஞர்கள் தான் வந்துட்டு என்ன சொன்னீங்க, முப்பது லட்சம் ஓட்டுல வந்து எனக்கு இருபத்தஞ்சு லட்சம் ஓட்டு வந்து இளைஞர்களோட ஓட்டு அப்படின்னு சொல்லி சொல்றீங்க. இளைஞர்களை இப்படிதான் வழி நடத்துவீங்களா நீங்க? அசிங்கமா சொல்லுங்க. இதுல உங்களை நம்பி உங்க கட்சியில பெண் பிள்ளைகள் வேற பயணிக்கிறாங்க, எப்படிதான் பயணிக்கிறாங்களோ. அதை தாண்டி காளி மக்காவை பத்தி பேசும்போது அண்ணன் பயங்கர கோபமா ஆக்ரோஷமா ரேஜிங்ல கத்திருக்கிறாரு. உங்களுக்கு எல்லாம் வந்துட்டு காளியம்மக்கா மேல அவ்வளவு அக்கறையாடா அப்படின்னு கேட்டிருக்காரு. ஏன்னா வந்து பாத்தீங்க அப்படின்னா சமூக வலைதளங்களா இருக்கட்டும், லெஃப்ட் ஐடியாலஜிஸ் பேசுறவங்க எல்லாருமே வந்து அவங்க ஒரு பெண் அப்படிங்கறதுனாலையும் அவங்க ஒடுக்கப்பட்ட இந்த சமூகத்துல இருந்து வந்திருக்காங்க அப்படிங்கறதுனாலையும் ஈவன் தோ அவங்க நாத்தாக்க கட்சியில பயணிச்சாலும் அவங்க கிட்ட ஒரு சாஃப்ட் கார்னரை எப்பயுமே காமிச்சிட்டே தான் இருப்பாங்க, பெருசா அடிக்க மாட்டாங்க. ஆமாம், எங்களுக்கு அவங்க மேல பிரியம் இருக்கதான் செய்யுது, அனுதாபம் இருக்கதான் செய்யுது, அதனாலதான் நாங்க பேசுறோம். நீங்க அவங்கள பிசுறு மசுருன்னு சொல்லும் போது அதுக்கு அண்ணன் வைக்கிறதுனா உங்களுக்கு என்னடா திடீர் அக்கறை, என் கட்சிக்காரங்களை நான் எப்படி வேணா பேசுவேன் அவளை அப்படின்னு சொல்லிட்டு அவ இவன் பேசுறாரு, மசுறு பிசுறுன்னு மறுபடியும் நார்மலைஸ் நியூட்ரலைஸ் பண்ண ட்ரை பண்றாரு. அதெல்லாம் இருக்கட்டும். இதெல்லாம் கேட்டதுக்கு அப்புறமும் பெண் பிள்ளைகள் அங்க வந்து நீங்க பயணிக்கிறீங்க.
அது உங்க இஷ்டம். ஆனா இதே கேள்விய கண்ணாடி பார்த்து கேட்கணும், இல்லைன்னா நாங்க உங்க முன்னாடி நின்று கேட்க ஆசைப்படுறது என்ன அப்படின்னா, நீ யார் யா சொல்றதுக்கு திருமா அண்ணா எந்த தொகுதியில நிக்கணும், அவருக்கு எத்தனை சீட்டு கொடுக்கணும்ட்டு? உங்களுக்கு அடுத்தவங்க கட்சியில தலையிடுறதுக்கான உரிமை இருக்கு அப்படின்னா, நான் வந்து அது எங்க அண்ணன் திருமா, அவர் ஒடுக்கப்பட்ட சமூகத்துல இருந்து வந்த தலைவர், அவருக்காக நான் குரல் கொடுக்குறேன், பேசுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நீ கொடைய தூக்கிட்டு வந்த அப்படின்னா நாங்களும் அப்படிதான் வருவோம். மூன்றாவது பெரிய கட்சி அப்படின்னு தங்களை சொல்லிக்கிட்ட நாத்தாக்கு கிட்ட நான் சொல்றது என்ன அப்படின்னா, நீங்க எல்லாம் மூன்றாவது பெரிய கட்சிலாம் இல்ல. தமிழ்நாட்டுல எனக்கு தெரிஞ்ச u2 brutus தான் மூன்றாவது பெரிய கட்சின்னு நினைக்கிறேன். ஏன் அப்படின்னு தெரியுமா? மணிப்பூர் இஷ்யூக்காக மணிப்பூர் போராட்டம்னு ஒண்ணு நடத்துனீங்க ஒரு ஏழு மாசத்துக்கு முன்னாடி நினைக்கிறேன், ஒரு வருஷம் இருக்கலாம். அப்பவும் முழுக்க முழுக்க இவர் யாரை பத்தி பேசியிருந்தாருன்னா அதர்ம மனோஜ், u2 brutus, அப்புறம் dmk எதிர்த்து தான் பேசினாரே தவிர அங்கேயும் பச்சை கிளி அப்படிங்கிற வார்த்தை வரவே இல்லை. நேத்து மின் கட்டணத்தை எதிர்த்து போராட்டம் அப்படின்னு சொல்லிட்டு பேசுறாரு. மின் கட்டணம் பத்தியோ இல்ல உதய் மின் திட்டம் பத்தியோ எதுவுமே வார்த்தையே வரலங்க. அதெல்லாம் எதுவுமே வரல. உதயநிதினு கூட வந்திருக்கோம், ஆனா உதய் மின் திட்டம்லாம் வரவே வரல. முழுக்க முழுக்க பாத்தீங்க அப்படின்னா u2 brutus இந்த கடந்த இரண்டு வாரங்களா போட்ட வீடியோவை உட்கார்ந்து உட்கார்ந்து அண்ணன் பார்த்திருப்பாரு போல. எல்லா வீடியோஸ்க்கான ரிப்ளையா தான் இருந்துச்சு. அதாவது ராகுல் மோடிஜி பத்தின ஒரு காணொலி வந்து இரண்டு நாளைக்கு முன்னாடி போட்டிருந்தாங்க, அதுக்கான ரிப்ளை. அப்புறம் காளி மக்கா வந்து பிசுறு அப்படின்னு சொன்னதுக்கான ரிப்ளை, இப்படி u2 புரூட்டஸ்க்கு ரிப்ளை தான் கொடுத்துட்டு இருந்தாரு. ஸோ ஏற்கனவே சொல்ற மாதிரி இவங்க யூடியூப்ல தான் கட்சி நடத்துறாங்க அப்படிங்கிறப்போ இவங்களுக்கு மூன்றாம் பெரிய கட்சி அப்படிங்கிற பதவியை கொடுக்கறது பதிலா இவங்களை பயங்கரமா எதிர்க்கிற u2 புரூட்டஸ்க்கு அந்த மூன்றாம் பெரிய கட்சி அப்படிங்கிற பதவியை கொடுக்கலாங்க. அதாவது தம்பிங்களா, உங்க அண்ணன் வந்துட்டு அப்படியே வந்து தெறிக்க விட்டுட்டாரு, நாங்க கதறிட்டு இருக்கோம் அப்படின்னு எழுதிட்டு இருக்கீங்களே, உங்க அண்ணன் எங்களெல்லாம் அலறலாம் விடல, அழுதுட்டு இருந்தாரு. ஐயோ இவன் இப்படி பண்ணிட்டான், இவன் இப்படி பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு u2 புரூட்டஸ சொல்லாம சொல்லி அழுதுட்டு இருந்தாரு. அதாவது நாற்பது உப்பு மூட்டைகள்னு வந்து பேசுறாரு seeman. ஆனா அந்த நாற்பது பேர் தான் அங்க போய் தெறிக்க விட்டுட்டு இருக்காங்க. முக்கியமா இவங்க கட்சியிலேயே மழை பெய்யும் போதெல்லாம் அப்படி கொட்ட கொட்ட சொட்ட சொட்ட நனைஞ்சிட்டு வந்து சாதிய வாரிய கணக்கெடுப்பு வேணும், இந்த திமுகவால் எடுக்க முடியல அப்படின்னு சொல்லி குறை சொல்லிட்டு பேசிட்டு இருப்பானுங்க. அதை தான் வந்து ராகுல் காந்தி முன் வச்சு பேசுறாரு. அதனால எதிர்த்தாக்குதலா உனக்கு சாதி இருக்கான்னு கேக்குறாங்க. இதுல காங்கிரஸ் உங்களுக்கு பிடிக்காம இருக்கலாம், ராகுலே உங்களுக்கு பிடிக்காம இருக்கலாம், ஆனா அவர் பேசுற ஸ்டேட்மெண்ட் உங்க கட்சியில ஒரு பிரதான கொள்கை தானே. அதானே நீங்க வந்து பல இடங்கள்ல சொல்லி சொல்லி ஓட்டு வாங்க முயற்சி செஞ்சுட்டு இருக்கீங்க, சாதி வாரியா கணக்கெடுப்புன்னு சொல்லிட்டு. அப்படி இருக்கும்போது அதை ஒருத்தர் வந்து பேசுறாரு அப்படின்னா அதை சப்போர்ட் பண்ணி நீங்க எங்க வந்து ஸ்டேட்மெண்ட் கொடுத்தீங்க, ஏதாவது பேசுனீங்களா? அவருக்கு ஒரு எதிர்வினை வருது, அதை எதிர்த்து நீங்க வந்து ஏதாவது எதிர்ப்பு குரல் கொடுத்தீங்களா அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒண்ணுமே இல்ல. டெர்மினாலஜிஸ் எதுவுமே உங்களுக்கு புரிய போறது இல்ல. அவன் வந்து பில்லுமா அதுமா இதுமா இங்கிலீஷ்ல பேசுவான், அதுவும் புரிய போறது இல்ல. ஒருவேளை தமிழ்லயே பேசினா கூட அங்க இருக்கிற வார்த்தைகள் ஒரு மண்ணு உங்களுக்கு புரிய போறது இல்ல. அதனால நீங்க யாருமே அதை ஃபாலோ பண்றது இல்ல. உங்களுடைய அரசியல் டீலிங் எல்லாமே u2 brutus சேனலையும் மனோஜோட சேனலையும் அப்புறம் வந்து வேற ஏதாவது லெஃப்ட் ஐடியாலஜிஸ்ட் சேனல் அரண்செய் இவங்க கிட்ட டீலிங்ஸ் இருக்குதே தவிர அரசியல் ரீதியா உங்களுக்கு ஒரு புரிதலுமே இல்லை. அதனாலதான் தம்பிங்களா இவர் ஒன்னும் எங்களெல்லாம் அலறெல்லாம் விடல, இவர் தான் அழுதுட்டு இருக்காரு, கதறிட்டு இருக்காரு, கெஞ்சி கேட்டுட்டு இருக்காரு. அப்புறம் பாத்தீங்க அப்படின்னா எலெக்ஷன் அப்போ வந்துட்டு கலைஞரை பத்தி தப்பா பேசுனீங்க, ஓட்டுக்காக வந்து அந்த பாட்டை பாடுனீங்க, அதெல்லாம் சரி. அதுக்கப்புறம் தான் வந்து கோர்ட் உங்களை கூப்பிட்டு கொட்டி அனுப்பியிருக்குல, அதுக்கப்புறமா அந்த பாட்டை நீங்க திரும்ப திரும்பி பாடிட்டு இருக்கீங்க அப்படின்னா யார் உங்களை கதற விட்டுட்டு இருக்கா? ஆக்சுவலா செத்து போன கலைஞரும் பெரியார்லாம் தான் உங்களை கதற விட்டுட்டு இருக்காங்களே தவிர நீங்க ஒண்ணும் யாரையும் அலற விட்டுட்டு இருக்கல பெருசா. அதாங்க எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் அதே பாட்டை திரும்ப திரும்பி பாடுறாங்க அப்படின்னா இவருக்கு தான் பயம் dmk மேல, இவர் தான் அரண்டு போய் இருக்கிறாரு கலைஞரை பார்த்து அப்படின்னு தான் புரியுது. அது மட்டும் இல்லாம இன்னொரு விஷயம் இவருக்கு நல்லா தெளிவா புரிஞ்சிருக்கு, அதாவது நம்மள அரெஸ்ட் பண்ண மாட்டாங்க அப்படின்ட்டு. ஆமா, இவர் அரெஸ்ட் பண்ண மாட்டாங்க. ஏன் தெரியுமா? ரெண்டு விஷயம் அவருக்கே தெரியும். ஒண்ணு வந்து அரெஸ்ட் பண்ணி இவரை வளர்த்து விட்டுறக்கூடாது அப்படின்னு சொல்லி பண்ண மாட்டாங்க. சோ நம்மளை வந்து வளர்த்து விட்டுறக்கூடாதுன்னு அதுல தெளிவா இருப்பாங்க dmk. அதனால நம்ம என்ன வேணா பேசிக்கலாம். நம்ம பே பேசுறத பார்த்துட்டு இந்த மணல் குவாரி கொள்ளை அடிக்கிறவங்க இல்ல மணல் அள்ளுறவங்க அப்படி அவங்கெல்லாம் வந்து பயந்துட்டு நம்ம கேட்கிற காசை கொடுப்பாங்க, நம்ம ஒரு லட்சம் ஒரு கோடி கேட்டோம்னா கொடுப்பாங்க, அதனால நம்ம தைரியமா வந்துட்டு இதை வச்சு கலெக்ஷன் போடலாம் அப்படின்னு காத்துட்டு இருப்பாரு. இல்ல அரெஸ்ட் பண்ணு அரெஸ்ட் பண்ணுன்னு சொல்றது இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, ரெண்டாவது விஷயம், ஒருவேளை வந்து கடுப்பாயி அரெஸ்ட் பண்ணி போட்டாங்க, என்னடா சாதிய சமூகத்தை வந்து நீ தப்பா பேசிட்டு இருக்கியே அப்படின்னு சொல்லிட்டு திமுக அரசோ இல்லைன்னா வந்துட்டு கோர்ட்டே வந்து ஜூமோட்டால அரெஸ்ட் பண்ணி போட்டாங்க அப்படின்னா, பாத்துங்க நான் ஆளுங்கட்சி எதிர்த்து கேட்டேன், என்னை வந்து தூக்கி உள்ள போட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதே மணல் குவாரி அந்த மலை வெட்டுறவங்க அவங்க கிட்ட எல்லாம் போயிட்டு குவாரி கல் வெட்டுறவங்க கிட்ட எல்லாம் போயிட்டு ஒரு கோடிக்கு பதிலா ரெண்டு கோடி மூணு கோடி வாங்கிக்கலாம் அப்படிங்கிற அண்ணன் பிளான்ல இருப்பாரே தவிர, நல்லா தெரியும் இந்த அரசு வந்து அரெஸ்ட் பண்ணாது, நம்மளை வளர்த்து விடாது, நம்ம எப்பனாலும் கலெக்ஷன் போட்டுக்கலாம், ஸ்டண்ட் அடிச்சுக்கலாம் அப்படின்ட்டு திரும்ப திரும்ப செஞ்சுட்டு இருக்காரு. அதையும் தாண்டி ஒரு வேளை ஜெயிலுக்கு போக வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டா வாருங்கள் உறவுகளேன்னு கூப்பிட்டுக்கலாம் அப்படிங்கிற தைரியம், அதாவது வடிவேலு மாதிரி நானும் ரவுடி தான் கேஸ் தான் இவரு.
சண்டாளன் கருணாநிதி, கொடும் சதிகாரன் கருணாநிதி.
ஆஹா, எப்படிப்பட்ட வரிகள் அல்லவா இது! அதுலயும் அண்ணன் பாடுற அந்த குரல் இருக்கே, எவ்வளவு இனிமையா இருக்கு. சதிகாரன் கருணாநிதி. ஆமா, சதிகாரன் தான் கருணாநிதி. எப்படிப்பட்ட சதிகாரர் தெரியுமா அவரு? சமூக நீதிய நிலைநாட்டிய சதிகாரர். யார்கிட்ட இருந்து? சனாதனத்தை நிலைநாட்டிட்டு இருந்த சாணக்கியன் மாதிரியான சூழ்ச்சி நிறைஞ்சவங்க கிட்ட இருந்து இந்த சமூக நீதிய காத்தவர் கருணாநிதி. யாருக்கு சதிகாரனா இருந்தார் தெரியுமா? அவாக்கெல்லாம். அவா அற்றாருக்கு சமூக நீதியை வழங்கியவர் கருணாநிதி. அதனால கருணாநிதி சதிகாரன் கருணாநிதி தான், நீங்க சொன்னாலும் சொல்லாட்டினாலும். அது மட்டும் இல்ல, அதுக்கப்புறம் ஒரு வரி இருக்குல்ல, சண்டாளன். அதை சொல்லிதானே வந்து கலைஞரை அவமானப்படுத்துறதா நினைச்சிட்டு அந்த சாதியை நீங்க அவமானப்படுத்திட்டு இருக்கீங்க. அவர் வெறும் சண்டாளன் மட்டும் இல்லைங்க, அவர் தான் பறையர், அவர் தான் அருந்ததியர், அவர் தான் ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட எல்லா மக்களுக்குமான மனித தலைவர். அதனால நீங்க என்ன வேணா சொல்லிட்டு போங்க. அதுலயும் முக்கியமா இந்த சண்டாளர் அப்படிங்கிற அஹ், சமூகம் வந்து ரொம்பவே குறைவா இருக்கிறதுனாலயோ என்னவோ அவங்க வந்து எந்தவித எதிர்ப்பு குரலுமே இது வரைக்கும் கொடுக்காதனால இவன் என்னமோ சாரி இவர் என்னமோ பெரிய தைரியசாலி மாதிரி மேடையில நின்று அதே திரும்ப திரும்ப பாடிட்டு இருக்காரா. இருங்க வரேன் பின்னாடி. ஆமா, கலைஞர் சதிகாரர் தான். யாருக்கான சதிகாரர் தெரியுமா? ஹிந்துத்துவாவை நிலைநாட்டணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறவங்க, இல்ல அவாக்காக மட்டுமே வேலை செய்யணும்னு நினைச்சிட்டு இருக்கவங்களுக்கு எதிரானவர் சதிகாரர் தான். ஏன் பாக்குறீங்களா? அதாவது ஆந்திரால ராஜசேகர ரெட்டி அவர்கள் ஆட்சி செஞ்சுட்டு இருக்கும் போது அஞ்சு பர்சன்டேஜ் முஸ்லிம்ஸ்க்கு வந்து இடஒதுக்கீடு ஒதுக்குறாரு. ஆனா அதை பொறுக்க முடியாம அங்க இருக்கவங்க கோர்ட்டுக்கு போறாங்க, அது நிக்கல, கேன்சல் ஆயிடுது அந்த அஞ்சு பர்சன்ட். அதே காலகட்டம் தான் கிட்டத்தட்ட கலைஞர் அவர்கள் வந்து தன் கூட சட்ட ஆலோசகர்கள், அறிஞர்கள் எல்லாத்தையும் பக்கத்தை வச்சுக்கிட்டு எவ்வளவு கொடுத்தா சட்டத்தால் உடைக்க முடியாது அப்படிங்கிற ஆலோசனை மேற்கொண்டு சரியான பர்சன்டேஜை முஸ்லிம்ஸ் அவர்களுக்கு ஒதுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மூணு புள்ளி அஞ்சு பர்சன்டேஜ் ஒதுக்குறாரு. இங்க உள்ளவங்களும் எதிர்ப்பு தெரிவிச்சுட்டு கோர்ட்டுக்கு போறாங்க. ஆனா அவங்களால உடைக்க முடியல. மூணு புள்ளி அஞ்சு பர்சன்டேஜ் முஸ்லிம்ஸ்க்கு ரிசர்வேஷனா கிடைக்குது. சாட்டை துரைமுருகன் வந்து போன வருஷம் ஒரு அவரோட திருச்சி தொகுதியில நினைக்கிறேன் பேசும்போது வந்துட்டு ஆஹ் இதை பேசியிருப்பாரு. என்ன அப்படின்னா, அதாவது முஸ்லிம்ஸை இவங்க நம்ம வந்து தூக்கி பிடிக்கிற மாதிரியும் இவங்களுக்கு வந்து முஸ்லிம்ஸ் மேல ரொம்ப அக்கறை மாதிரியும் பேசியிருப்பானுங்க. ஆனா இவங்க தான் சாத்தானின் பிள்ளைகள் முஸ்லிம்ஸ் இஸ்லாமியர் அப்படின்னு சொல்லி பேசியிருப்பாங்க. ஆனா அந்த இடத்துல முஸ்லிம்ஸோட ஓட்டு அதிகமா இருக்குங்கிறதுக்காக எப்படி போய் பேசியிருப்பாங்க அப்படின்னா, பாருங்க மூணு புள்ளி அஞ்சு பர்சன்டேஜ் தான் கொடுத்திருக்காங்க, முஸ்லிம்ஸ் நம் ஜனத்தொகையை விட அருந்ததியர் என்ன கூட்டிட்டாங்களா, அவங்களுக்கு வந்து இவ்வளவு பர்சன்டேஜ் அதிகமா இருக்கு அப்படின்லாம் பேசியிருப்பாங்க. அப்புறம் வந்துட்டு எங்க பேக் ஃபயர் ஆயிடுமோ அப்படிங்கிற பயத்துல அவங்களுக்கு கொடுத்ததை பத்தி நாங்க ஒன்னும் சொல்லல, ஆனா இவங்களுக்கு கம்மியா கொடுத்திருக்காங்க அப்படின்னு பேசிட்டு இருப்பானுங்க. ஆனா அதுக்கு மேல அதிகமா கொடுத்திருந்தால் என்ன ஆயிருக்கும், எல்லாமே ஆலோசனை செஞ்சு உடைக்க முடியாத அளவுக்கு செஞ்சு கொடுத்தவர் கலைஞர் அவர்கள். அது மட்டும் இல்லாம உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், ரீசெண்டா வந்து வன்னியர்களுக்காக கொடுத்திருந்த அந்த பத்து பர்சன்ட் இட ஒதுக்கீடு வந்து உடைக்கப்பட்டது. ஆனா அதே காலகட்டத்துல அதே மாதிரியாக உள் ஒதுக்கீடு அப்படின்னு சொல்லிட்டு கலைஞர் அவர்கள் வந்து அருந்ததியர் மக்களுக்கு ரெண்டாயிரத்தி ஒன்பதுல கொடுத்தது வந்து பாதுகாக்கப்பட்டது. அது வந்து கேன்சல் ஆகல. ஏன் அப்படின்னா அவர் அப்பமும் அந்த சட்ட ஆலோசகர்களின் ஆலோசனைப்படி வெறுமனே அருந்ததியருக்கு மட்டும் கொடுக்காம அதே சமூக அதே சமூகத்தில் பின்தங்கிய பிற்படுத்தப்பட்டோரின் வகுப்புல இருந்து மத்த சாதியினருக்கும் சேர்த்து வச்சு வந்து அவர் வந்து ஒதுக்கீடு கொடுத்திருந்தாரு. அதனாலதான் சட்டத்தால அது உடைக்கப்பட முடியவில்லை அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க இல்லையா. இந்த அளவுக்கு யோசிக்கக்கூடியவர் தான் எங்கள் சதிகாரர் கலைஞர் அவர்கள். பிற்படுத்தப்பட்டோருக்கான இடஒதுக்கீடு அது வந்து பாத்தீங்க அப்படின்னா சட்டநாதன் ஆலோசனைப்படி இருபத்தஞ்சு பர்சன்டேஜ்ல இருந்து முப்பத்தி ஓரு பர்சன்டேஜ் வரைக்கும் உயர்த்தி கொடுத்தவர் கலைஞர். அது மாதிரி தாழ்த்தப்பட்டவருக்கு வந்து பதினாறு பர்சன்டேஜ்ல இருந்ததை பதினெட்டு பர்சன்டேஜா கொண்டு போய் கொடுத்தவரும் கலைஞர் அவர்கள் தான். இப்படி யாருக்கான சதிகாரரா இருந்திருக்கிறாரு, யாருக்கான சமூக நீதி தலைவரா இருந்திருக்கிறாருன்னு புரிஞ்சா சரி.